இன்னும் சிறிது நேரத்தில் நடைபெற இருக்கின்றது.
எதுக்கு குலுங்குதோ இல்லையோ, அழகர் ஆத்துல இறங்கும் போது மதுரையே குலுங்கித்தான் போகும். வாராரு வாராரு கள்ளழகர் வாராருன்னு பாட்டை கேட்கும் போது மதுரைக்காரங்களுக்கு உடம்பெல்லாம் சிலுத்துக்கும்.
உங்களுடைய பொருள்களை பத்திரமாக வைத்துக் கொள்ளும்படி மதுரை மாநகர காவல்துறையின் சார்பாக
ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம், குழந்தைகளுக்கு விதவிதமா வேஷம் அப்படின்னு மதுரையே கொண்டாட்டத்துல மூழ்கி திளைக்கும். ஆத்துல அழகர் இறங்கி வரும்போது அவர் மேல பக்தர்கள் தண்ணிய பீச்சி அடிக்கிறாங்களே, அந்த உணர்ச்சி பெருக்க பார்த்தாலே புரியும் தென் மாவட்ட மக்களுக்கும் கள்ளழகருக்கும் என்ன விதமான எமோஷனல் பாண்டிங் இருக்குன்னு. எல்லா நல்ல நாகரிகங்களும் நதிக்கரையை தாங்க பேசா வச்சு அமையுது. இதோ கள்ளழகர் ஆத்துல இறங்க போறாரு. அந்த ஒட்டுமொத்த கொண்டாட்டத்துக்கும் பின்னாடி வைகை நதியோட வரலாறும் இருக்கு.